பாடசாலை கட்டடத்தில் மரம் வீழ்ந்து மாணவர் பலி, 16 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. balangoda கல்வி வலயத்திற்குட்பட்ட ரஜவக மகா வித்தியாலயத்தில் பாடசாலை கட்டிடத்தின் மீது மரக்கிளை முறிந்து விழுந்ததில் மாணவன் ஒருவன் உயிரிழந்து 16 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று 12ஆம் திகதி பிற்பகல் நிகழ்ந்துள்ளது. உயிரிழந்தவர் 17 வயதுடைய பாடசாலை மாணவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக balangoda போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.